கிட்டத்தட்ட இதுக்குள்ளே கிட்டத்தட்ட நியாயமாக கிடக்குமே.
ஒரு 1500 tv கிட்ட இருக்கு.
ஆமாம், 1500 கிட்ட கிடக்குண்ணா.
மீட்டர் எல்லாம் வச்சு இப்படியும் யானை வேலி இருக்குது. இந்த மாதிரி இது 150 ஏக்கருக்கு போடக்கூடியது.
எவ்வளோ வரும்?
இதோட விலை வந்து 27,000 ரூபா.
27
இந்த fridge கொடுக்குறதுன்னு சொன்னால் இது 22,000 ரூபாய்க்கு தரேன். வெறும் 22,000 ரூபா தான்.
22,000க்கு. ஆனால் நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும்
6 மாதம் வாரண்டியும் தரோம். கேமராவுக்கு விளங்குமோ தெரியலை. இது லூஸ் கனெக்ஷன் ஆகி, அதாவது ஹீட் ஏரியா இது வேலை செய்யக்குள்ள சூடேறி இதுகள் கலண்டு இருக்குது.
ஆ ஆ ஆ
இதுகளை கட்டாயம் ஒட்டுனா இது 100% வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ரேசர் வாரது இருக்கிற தன்மை குறைய,
ஆனால் இதுக்கு இருக்கிற கூட என்ன?
இருக்கிற தன்மை கூட.
ஆ. ஹலோ வணக்கம், நான் துசாந்தி thusha view. நான் இன்றைக்கு எங்கே இருக்கேன்னு சொன்னால் அலியூர் என்சனிலேருந்து ட்ரிங்கோ போகிற கண்ணு ஒரு 100 மீட்டரில் வந்து இந்த repairing கடை இருக்குது. அண்ணன் repairing கடை இருக்குது, அதில் நாங்கள் நிற்கிறோம். அண்ணன் என்னென்ன repairing செய்கிறவர், அங்கே எப்படி செய்கிறாங்க, அவர் என்னென்ன செய்து விற்கிறார் போன்ற பல விஷயங்களை வந்து நாம் இந்த காணொலியில் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். எங்களோட வீடியோவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் தாங்க. நீங்கள் சப்போர்ட் தந்தால் தான் நாங்கள் மென்மேலும் இந்த வீடியோவில் செய்கிறதுக்கு வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பாருங்கள்.
வணக்கம், என் பேர் பிரதீப். நாங்கள் இருக்கிறது சேருநூரையில். இது இந்த கடையின் பேர் வந்து செனுரி எலக்ட்ரிக்கல். இங்கே அனைத்து விதமான மின் உபகரணங்களும் திருத்தி கொடுக்கப்படும். நீங்கள் வாரதுன்னா சேருநூறு மணிக்கூட்டு கோபுரத்துலேருந்து 100 மீட்டர் முன்னால் உள்ள கடை தான் இந்த கடை.
ஆ, இது என்ன தெரியுது?
இது வந்து ஜி பாஸ்.
ஆ, ஜி
ஓ, இதோட பிரச்சனை இதான். இந்த பாருங்க, பவரை கொடுத்ததும் இந்த
ஏன் விட்டு விட்டு இது என்ன?
விட்டு விட்டு எரியுது. அந்த
ஆ ஓ என்ன?
இது ஒரு சிலர் பேட்டரி பழுதுன்னு சொல்லி இதை ஒதுக்கிடுவாங்க, பேட்டரியை மாற்றுவாங்க.
ஆஹா,
இது பேட்டரியில் பழுது, உள்ளுக்கு சர்க்கிட் போர்டால்
சைக்கிள் போகிறோம். பேட்டரி மாற்றினாலும் இப்போ வேலை செய்யாதானே?
இதே பிரச்சனையை தான் திரும்ப கொடுக்கும். சவுண்ட் கூட்டுற நேரம் சவுண்ட் நிற்காது.
ஆஹா,
குறைஞ்ச சவுண்ட்லேயே கொஞ்சம் சவுண்ட் கூட்டக்குள்ளே இது ஒட்டோவாக ஆஃப் ஆகிடும்.
ஆ ஆஃப் ஆகிடும். இதுக்கு பேசிக்காக என்ன உள்ள மாற்ற வேண்டி வரும்?
இதில் இருக்குது ரெகுலேட்டர்னு சொல்கிறது. உங்களுக்கு காட்டுறேன் அந்த ரெகுலேட்டரு.
ஆஹா,
இந்த பாருங்கள், இதை இப்படியே வச்சு காட்டினா உங்களுக்கு நல்லா அப்படியே பாருங்க. இந்த இது ரெகுலேட்டர் ஐசி.
ஓ
இவர் தான் இதில் பிரச்சனை கொடுக்குறது. இதுக்கு வாரது இந்த நல்லா பாருங்க, கிட்டது விலங்குதா அவங்களுக்கு.
இவர் தான் ரெகுலேட்டர் ஐசி. இது இதோட வோல்டேஜ் ட்ராப் ஆகுறனால தான் இது ஏற்கனவே ஆம்ப் ஒன்று கொடுத்து செய்திருக்குது.
ஆமாம்.
ஆனால் இந்த ஆம்பில் எந்த பழுதும் இல்லை, ஆம்ப் நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஆ
இந்த பாருங்கள், கொடுத்தா கிரீட் ஒன்று வரும், உங்களுக்கு கையில் பிடிச்சா வரும், பார்த்தீங்களா?
ஓகே. ஓ, சத்தம்.
ஓ, சத்தம் வரும். இதில் இருக்கிறது இதுதான் போல்டு. இந்த போல்டை இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன்.
ஓகே.
இதை அதாவது உடனடியாக செய்கிறதுன்னு சொன்னால் ஃபுல்லாக கழட்டணும். ஆனால் கழட்டாமல் இப்படியும் செய்யலாம். சரியா?
மீட்டரில் வந்து எத்தனை காட்டணும்?
இது மீட்டரில் காட்டணும்னு சொன்னால் இதோட ஷோர்ட் இருந்தால் காட்டும். இது 824 காட்டணும். அப்படி காட்டினா ஓகே.
124, 1824 இல்லை இல்லை வெறுமன்
ஓ இல்லை, இது வந்து காட்டுறது வோல்டேஜ். அதாவது இந்த கண்டென்சரில் இருக்கிற வோல்டேஜ் தான் 1.8ன்னு சொல்லி தான் காட்டுது மீட்டர். இந்த பாருங்க.
1.8. ஓ 8.
ஓ, அதில் இருக்க வோல்டேஜ் கெப்பாசிட்டரில் ஸ்டாண்ட் பையாக இருக்க வோல்டேஜ்.
ஓ ஓ, ஆனால் அவ்வளோ காட்டணும்னு கேட்குறேன்.
இது வோல்டேஜ். இது இப்போ வந்து நான் செக் பண்ணுறது இந்த பார்ட்ஸு.
ஆ ஓகே ஓகே.
அதாவது இந்த ஸ்டாண்ட் பை இருக்க நேரம் 1.8 வோல்டேஜ் தான் அது காட்டும்.
ஆ காட்டுவோம். அது என்ன ஹீட்டரா இல்லை?
இதுதான் ஹாட் கன்.
ஆ ஓகே.
இதில் பிரச்சனை என்ன இருக்குதுன்னு கேட்டால் இதோட பகத்துகள் எல்லாம் கலண்டு இருக்குது. அதாவது கேமராவுக்கு விளங்குமோ தெரியலை. இது லூஸ் கனெக்ஷன் ஆகி, அதாவது ஹீட் ஏரியா இது வேலை செய்யக்குள்ள சூடேறி இதுகள் கலண்டு இருக்குது.
ஆ ஆ ஆ
இதுகளை கட்டாயம் ஒட்டுனா இது 100% வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
வேறு எதுவும் இதெல்லாம் மாற்றக்கூடிய அவசியம் இல்லை.
ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன செய்யணும்னா இதுதான் பேஸ்ட், சோல்டிங் ரிமூவ் பேஸ்ட். இதுக்குள்ள கட்டாயம்
උන් ආවේ නෑනේ. දැන් මල්ලි සමු දෙන්න බෑ බොරු කියලා. උන් දන්නවා ඉතින් වැඩ. නෑනේ බඩු. ආ දිනත් දෙයිය.
செய்துன்றது
இந்த பாருங்க புல்டூத்.
வேலை செய்யுதுண்ணே. அந்த லைட்டெல்லாம் பத்துது. ம்.
இவ்வளோ தான் இதோட பொருள்.
ஆனால் சின்ன இதானே, சின்ன ஒரு பழம் இதுதான்
ஓ, இதுக்கு வெறும் நாங்கள் டெக்னீஷியன் போகணும், அதாவது சார்ஜஸ் மட்டும்தான் இந்த மாதிரி பஃபலுக்கு நாங்கள் எடுக்கிறது.
எடுப்பீங்க. அப்போ பேசிக்காக என்னென்ன நீங்கள் செய்கிறது வந்து?
நாங்கள் வந்து tv, எல்இடி tv, பஃபல், இந்த பாருங்கள் ஐட்டம் இருக்குது எல்லாம். பஃபல், இந்த சிஆர்டி tv, பெரிய செட்டப் உங்களுக்கு வாங்க காட்டுறேன். ஃபேன்,
இது என்ன டிவிண்ணே?
இது எல்இடி tv. இதோட ஃபோல்டு வந்து என்னன்னு கேட்டால் இந்த டிரைவருக்கு வர வோல்டேஜ் பிரச்சனையாக இருக்குது. அதை எடுக்க போனால் உங்களுக்கு டைம் இருக்கும். இதான் பிரச்சனை. இது செய்கிற நேரம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
அடுத்தது இந்த பாருங்க, மோட்டார், தண்ணி மோட்டார், fridge எல்லாமே திருத்துறேன். அதாவது மற்ற repair கடைகளுக்கு தேவையான அனைத்து விதமான ஸ்பேர் பார்ட்ஸும் எங்ககிட்ட இருக்குது, மிக குறைந்த விலையில். நீங்கள் கொழும்பு போகணும்னு அவசியம் இல்லை, எங்ககிட்ட வந்தால் உடனே எடுத்துகிட்டு போகலாம். அதாவது கொழும்பு விலைக்கே. அதை இந்த மாதிரி பார்ட்ஸ் எடுக்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க. என்ற தொலைபேசி இலக்கம் திரையில் வரும். சாமான் தேவையோ எடுத்துக்கொள்றதுன்னா நம்மக்கிட்ட இருக்குது.
பத்துட்டா இல்லை
கோயில் புஷ் தான்
ரீட்டா இருக்குன்னா என்ன ரேசரை மாற்ற வேணுமா?
புஷ் மாத்திரம்
இந்த புஷ் மாற்றணும்.
புஷ் மாற்றணும். ஆ, ரேசரில் புஷ்ண்ணே.
ரேசர் வாரது இருக்கிற தன்மை குறைய,
ஆ, ஆனால் இதுக்கு இருக்கிற கூட என்ன புஷ்.
இருக்கிற தன்மை கூட.
ஆ உண்டா? எங்களுக்கு அப்படி தானே புஷ் ரீனது 10 ரூபாய்.
புஷ் ஓவராக
நீல சார்ஜர் ஒன்று
ஆ, 10 மணி.
சுற்றி அடிதான் பத்து கோயில் பத்து
சாமான்
கோயில் பத்து
அதான்
ஓ, இந்த இதில் ஹீட்டாக இருக்குது.
ம்
சாமான் திங்கக்கிழமை தான் வரும்.
வரலண்ணா.
திங்கக்கிழமை வந்து தான் எடுக்கணும்.
திங்கக்கிழமை வருவேண்ணா.
ஓ,
திங்கக்கிழமை சரி.
அங்கே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதோட
அது செட் ஆகலை.
ஆ
கோயில் பற்றி போயிட்டு வேறு புது மோட்டர்.
ஆ, கோயில் 10 போயிட்டு என்ன இதை வச்சு அப்படி
ம் அது இரு இருந்த வழியா
அரி இருந்தால் உள்ளே பற்றிட்டு அப்படியே போடக்குள்ள ஊற்றிட்டு.
இருன வழியாக அந்த புஷ் வந்து இறங்கி இருந்தது. புஷ் இறங்கி இருந்தால் இது சுற்றுப்படாது.
ஆ
இது சுற்றுப்படாமல்
ஆஹா, இது மாத்திரை அந்த அப்படி செட்டோட மாத்திரம்னா அவ்வளோ வரும்?
இது வந்து மோட்டர் வெளியில் சேர்த்து தான்
ஆ, விலையோட சேர்த்து உங்களை சார்ஜஸும் எடுப்பீங்கண்ணே.
ஓ சார்ஜும் எடுப்போம்.
ஆ ஆ ஆ.
இது என்னம்மா இவ்வளோ டிஸ்பிளேயா? என்ன அங்கே இருந்து எடுக்கு?
இது எல்இடி tv கார்டு கொடுக்கறது.
அங்கே இருந்து எடுக்கிற நீங்களா இல்லை?
ஓ, நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ ஆ அதில் இருக்கிற பார்ட்ஸ் இருக்கிற அப்படியா?
ஒரிஜினலாக எடுத்து பார்ட்ஸுக்கு
இவ்வளோ கிடக்கு கிட்டத்தட்ட இதுக்குள்ளே கிட்டத்தட்ட நியாயமாக கிடக்குமே.
ஒரு 1500 tv கிட்ட இருக்கு.
ஆமாம், 1500 கிட்ட கிடக்குண்ணா. இதில் தான் வந்து வந்து இப்போ பிரித்து கொண்டு போகிறாங்கண்ணே.
அங்கிட்டும் இருக்கு. ம்,
இந்த ஃபுல்லாக கிடக்கு 1500 டிவிண்டா இதில். ஆனால் என்னென்ன பேசிக்காக அடிப்பீங்க? இப்போ டிஸ்பிளே நான் நினைக்கிறேன் சரி வரா போலண்ணே.
டிஸ்பிளே சரி வரா, mother board, power board, speaker.
அதுகள் எடுக்கலாம்ண்ணே. ஆனால் இதை கழிச்சிட்டேன்னா இதுக்கெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, டிஸ்பிளே அது உடஞ்சி தான் இருக்கு.
உடைஞ்சிருக்குண்ணே. ம் உண்டாவா எல்லாம் பெரிய அளவில் இது டேமேஜ்ன்றதுக்கு இல்லை, பார்க்க நல்லா இருக்குது. எல்லா பொருளும் வந்து திருத்தி கொடுக்குறீங்க தானே?
ஓ,
எல்லாம் வந்து நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னால் இப்போ திருத்தி கொடுத்துட்டீங்க. ஒரு கிழமையில சப்போஸ் நீங்கள் திருத்தி கொடுத்ததே அந்த பார்ட்ஸு அடிபட்டா என்ன செய்வீங்க?
கட்டாயமாக அதுக்கு பிராண்ட் நியூ பார்ட்ஸ் போட்டு கொடுப்போம். அதுக்கு எந்த சார்ஜஸும் எடுக்க மாட்டோம்.
அதுக்கு வந்து எத்தனை வருஷமாக செய்து கொண்டிருக்கீங்க?
நான் இப்போ இது 15 வருஷமாக செய்கிறேன்.
முதல்ல வந்து இங்கே தான் இருந்ததா இல்லை வேறு இடத்துல இருந்ததா?
இல்லை, வேறு இடம், அதாவது கொட்டையணையில் கடை செய்தது.
ஆ ஆ
அங்கேருந்து தான் வந்து இங்கே கடை செய்கிறேன்.
ஆ கடை செய்கிறீங்க.
இங்கே வந்து அதாவது இந்த சேருணு வரைக்கும் வந்து 15 வருஷம் ஆகுது.
15 வருஷம் ஆயிட்டு. இது வரைக்கும் உங்கள்கிட்ட எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க?
என்கிட்ட இப்போதைக்கு 4 பேர் வேலை செய்கிறாங்க.
வேலை செய்கிறாங்க எல்லாம் அப்போ இருந்து அங்கே முதல் இருந்த பொடியங்கள் தானா இருக்கிறாங்க இல்லை மாறி மாறி?
இல்லை இல்லை, புதிய புதிய அதாவது வருவாங்க, ட்ரைனிங் எடுப்பாங்க, வேலை செய்வாங்க, திரும்ப போவாங்க, திரும்ப இனி புதுசாக வருவாங்க. அப்படி தான் மாறி மாறி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்படி. அப்போ நாங்கள் ஃபேன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அதுக்கு என்ன அடிப்படை வர்ற விஷயம்?
அடிப்படையாக வர இந்த ஃபேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா டேபிள் ஃபேனில் தெர்மோஸ்டாட் போகலாம்.
Okay
தெர்மோஸ்டாட்டை மாற்றினா ஃபேன் வேலை செய்யும்.
ஓகே ஓகே
ஒரு சிலது கோயில் சுட்டு போகலாம், இல்லாட்டி புஷ் இறுகி போகலாம்.
ஓகே
அது மாதிரி.
அப்படி.
ஏன்னா இதோட பாவன காலம் கூட தானே.
Okay okay. இப்போ tv எடுத்துக்கொண்டீங்கன்னா அடிப்படையாக வர்ற அடிப்படையான பழுது என்ன வர்றது?
பவர் பழுது.
பவர் பழுது தான் அடிப்படையாக வர. ஒன்று ஒன்றுக்கு ஒரு புக்ஸை பொறுத்த வரைக்கும்
ஒவ்வொன்றுக்கு புக்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் சவுண்ட் வராமல் இப்படி தான் பிரச்சனை வரும்.
அப்போ நான் பார்த்த மாதிரி.
பார்த்த மாதிரி.
ஆ ஆ
சேருநுரையில் உள்ள எலக்ட்ரிக் shop தான் எங்கட. வாங்க, அனைத்து விதமான எலக்ட்ரிக் மின் உபகரணங்களும் உடனே திருத்திக் கொள்ளலாம். மற்றது எங்கள்கிட்ட மிக குறைந்த விலையில் ரீகண்டிஷன் tv, fan, fridge, மற்றது இந்த யானை வேலி அனைத்தும் இருக்குது. வாங்க, ஒவ்வொன்றா காட்டுறேன் உங்களுக்கு.
இது யானை வேலி 20 ஏக்கருக்கு போடலாம். இதோட விலையும் மிக குறைவு, 17,500 ரூபா. இது 12,500 ரூபா.
மற்றது 500 ரூபா. ஓகே.
அடுத்தது பேட்டரி சார்ஜர், உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு இது யானை வேலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி சார்ஜர் வெறும் 8,000 ரூபா தான் இது, இதோட விலை.
ம் ம் 8000.
அடுத்தது இந்த உங்களுக்கு ஏக்கர் கணக்கு கூடனா புது டிசைனில் மீட்டர் எல்லாம் வச்சு இப்படியும் யானை வேலி இருக்குது இந்த மாதிரி. இது 150 ஏக்கருக்கு போடக்கூடியது.
எவ்வளோ வரும்?
இதோட விலை வந்து 27,000 ரூபா.
27,000 ரூபா. இப்போ வாரண்டி எதுவும் இருக்கா?
அதாவது வாரண்டி இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் வாரண்டி?
இந்த பாருங்கள், வாரண்டி ஸ்டிக்கரோட கொடுத்துருக்குறோம்.
ஓகே. ஆ, ஸ்டிக்கரோட.
1 இயர் வாரண்டி இருக்குது.
ஓகே.
அடுத்தது இந்த மாதிரி டிவிகள் இருக்குது. இதோட விலை வெறும் 17,500 ரூபா. நீங்கள் கடையில் எடுக்க போனால் 38,000 ரூபா வரும்.
ம்.
இந்த டிவியோட விலை 17,500 ரூபா. இந்த tv, அதாவது பழைய மாடல் tv, நீங்கள் இதில் எந்த tv செலக்ட் பண்ணாலும் வெறும் 13,500 ரூபா மட்டும்தான், எங்கேயும் கிடைக்காத விலைக்கு. அடுத்தது இந்த பாருங்கள், சேல் ப்ரைஸ் 4,700 ரூபா. ஜப்பான் செட், ஜப்பான் அதாவது கார்கள் வாகனங்களுக்கு வந்த செட் வெறும் 4,750 ரூபா தான். எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன், எல்லாம் வேலை செய்யுது.
நீங்கள் கொடுக்கும்போது என்ன செக் பண்ணியா கொடுப்பீங்க?
செக் பண்ணி எல்லாம் செக் பண்ணி எல்லாம் போட்டு காட்டி தான் கொடுக்குறது.
கொடுப்பீங்க. ஆனால் அதுக்கு வாரண்டி இல்லை, அது பழசுன்றதால அதுக்கு வாரண்டி இல்லைண்ணே.
அதுக்கு வாரண்டி தரதில்லை. ஆனால் எல்லாம் கம்ப்ளீட்டாக கொண்டு போய், அதாவது ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு மாதத்துக்குள்ளே எதுவும் பிரச்சனைனா கட்டாயம் மாற்றி தருவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஒரு மாதம் வாரண்டி இருக்குது அப்படி பார்க்க போனால்.
ஒரு மாதம் வாரண்டி தரலாம் இதுக்கு.
ஓகே
அடுத்தது இது அவுஜா ஆம்பிளிஃபையர், அந்த அதாவது கோவில்களுக்கு, பள்ளிகளுக்கு, சர்ச்சுகளுக்கு போடுறது. இதோட விலை வந்து பிராண்டிங் வந்து 73,000 ரூபா. எங்கிட்ட வெறும் 18,500 ரூபா மட்டும்தான் இது.
Okay okay.
80 hertz.
ஆ,
அது அடுத்தது இங்கே இருக்குது, இந்த இருக்குது fridge ஐட்டமும் இருக்குது, இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன்.
வெளியே இருக்க ஃப்ரிட்ஜும் கொடுக்குறதாண்ணா?
ஃப்ரிட்ஜும் கொடுக்குறேன், ரீகண்டிஷன் fridge.
ஓகே.
அடுத்தது இந்த பாக்ஸ் பிராண்டிங். அதாவது இந்த பாக்ஸுக்கு உங்கள் வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு கட்டாயம் 100க்கு 15% டிஸ்கவுண்ட் தருவோம். இதுக்கு ஸ்பெஷலாக உங்கள் வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு 100க்கு 15% டிஸ்கவுண்ட் தருவோம் இதுக்கு.
ஆ ஓகே ஓகே. டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. ஓகே.
அடுத்தது ஃப்ரிட்ஜுகள் இருக்குது. 20,000 ரூபா, 25,000 ரூபா தான் இதில் செலக்ட் பண்ணி எடுக்கும்.
சும்மா உதாரணத்துக்கு இந்த fridge எவ்வளோ கொடுப்பீங்க?
இந்த fridge கொடுக்குறதுன்னு சொன்னால் இது 22,000 ரூபாய்க்கு தருவோம். வெறும் 22,000 ரூபா தான்.
22,000க்கு. ஆனால் நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் 6 மாதம் வாரண்டியோடையா?
6 மாதம் வாரண்டியும் தரோம். 6 மாதம் வாரண்டியோட.
மற்றது?
இந்த பாருங்கள், இது பார்க்குறதுன்னா பாருங்கள் உள்ளுக்கு என்ன
ஆ, ஒன்று ஒன்றும் ஒரு விலை. அது 23,000.
ஒவ்வொன்றும் ஒரு இது 25,000 ரூபா.
இது ஆ ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி என்ன?
எல்லாத்துக்கும் 6 மாதம் வாரண்டி ஒவ்வொரு மாதிரி.
ஓகே.
அடுத்து வாங்க, அடுத்த டெக்னீஷியன் மாதிரி பார்க்குறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையான கார்டு ஐட்டங்கள் இருக்குது. tv கார்டு ஐட்டங்கள், LED, LCD, டிவியில் எந்த ஒரு டிவிக்கும் நம்மக்கிட்ட இல்லாத கார்டு ஐட்டங்கள் இல்லை, எல்லாமே இருக்குது.
அதோட விலை ரொம்ப சீப். அதாவது ஒரு கார்டு போடுறதுன்னா 15,000 20,000 ரூபா எடுப்பாங்க.
ஓகே
அந்த அளவு இல்லை, வெறும் 6,500 ரூபா 5,000 ரூபா அதுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு தேவையான டிவிக்கு கார்டு.
ஓகே.